திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தும் பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய வாய் நெடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
நாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நம்மளுக்கு பழநி திருப்புகழை கொடுத்துருக்காரு.
திருப்புகழ்.
அணிப்பட்டு அணுகி, இதற்கான சந்தம் தனன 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 தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதை பார்த்து பயனடையணும். ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, அம்மா இந்த அடியார் மனம் சலிக்கன்னு போட்ட பாடலை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு திருப்புகழ்னு போடுங்க, வரும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே எல்லா பாடல்களும் இருக்குது. இப்போ நாம் வரிசைப்படி தான் போட்டுக்கிட்டு வரோம். எனக்கும் இந்த மாதிரி தெரியாமல் தான் நானும் எல்லாம் கற்றுக்கிட்டு தான் இந்த மாதிரி. ஏன்னா என்கிட்டையும் இந்த சின்ன திருப்புகழ் புக்கு தான் இருக்குது. இந்த சின்ன அளவில் 100 சின்ன சின்ன பாடல்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தான் இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு பாடுறேன். ஆகையினால அதில் போட்டால் தான் நீங்கள் எழுதி வச்சுன்னு பாடணும்னு இல்லை, நீங்களும் போய் இந்த மாதிரி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளே போய் அந்த பாட்டை எடுத்து அருணகிரிநாதர் பொம்மை போட்டிருக்கோம், எடுத்து பாட தெரிஞ்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம். சொல் விளக்கமும் அதிலே இருக்கும், பாடலும் இருக்கும், பிரித்து எழுதின பாடலும் இருக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
அதை நம்ம பாடி தெரிஞ்சுக்கலாம். சொல் விளக்கத்தோடு இப்போ நம்ம பாடலை பார்ப்போம். அணிப்பட்டணுகி திணிப்பட்ட மனத்தவர் விட்ட விழி கணையாலும். வரிசையாக நின்று அருகில் வந்து கல் நெஞ்சுடைய பொது மாதர் என்னை மயக்கச் செலுத்தும் விழிகளாகிய அம்புகளினாலும் அரிசுற்று கழைத்தவர் பெற்ற வளர்த்தவன் விட்ட மலர் கணையாலும் வண்டுகள் சுற்றி மொய்க்கும் கரும்பு வில்லை உடைய செல்வந்தனாகிய மன்மதன் விடுத்த மலர் அம்புகளினாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று இயமற்பெரும் அக்குணமுற்று உயிர் மாலும் மனநோய் அடைந்து அறிவு நீங்கி கேடுற்று யமனையே அடையச் செய்திடும் தீய குணங்கள் நிறைந்து இந்த உயிரானது மாண்டு போகும்.
சுற்றி வைக்கும் கருவிலே உடைய மன்னனாகிய மன்மதன் மலர் அம்புகளினால் பிணிப்பட்டு தீய
பிறவி கடல் விட்டு உயர் நற்கதியை பெறுதற்கு அருளை தர வேணும். பிறவியாகிய சமுத்திரத்தை விடுத்து உயர்ந்த நன்முக்தியை நான் பெறுவதற்கு நீ திருவருள் தந்தருள வேண்டும்.
அதை எடுத்து நீக்கி அருள்
கனி நற்சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. வேங்கை மரத்தின் நல்ல உருவை எடுத்து மலைக்கன்னியாகிய வள்ளியை அடைய கருதி அவளிடம் சென்றவனே.
நல்ல உருவை எடுத்து
கமலத்து அயனை பிரணவத்து உரையை கருதி
சொல்லாத காரணத்தை இடுவோனே.
சிறை வைத்திடுவோனே. தாமரையில் அமரும் பிரமனை பிரணவத்தின் உரையை சொல்ல மாட்டாத காரணத்திற்காக சிறைச்சாலையில் அடைத்தவனே.
அமரையில் அமரும் பிரமனை பிரணவத்தின் உரையை சொல்ல மாட்டாத காரணத்திற்காக சிறைச்சாலையில் அடைந்தவனே.
பனி அப்பு அணி அப்பு பரமற்பரவ பரிவுற்று ஒரு சொற்பகர்வோனே. பாம்பையும் கங்கை நதியையும் சடையில் அணியும் அந்த சிவபிரான் துதி செய்ய அவரிடம் அன்பு கொண்டு ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை உபதேசம் செய்தவனே.
கங்கை நதியை அணியும் துதி செய்ய அன்பு கொண்டு ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை உபதேசம் செய்தவனே.
பவள தவள கனக புரிசை பழநி குமர பெருமாளே.
பெருமாளே.
பவள நிறம், வெண்ணிறம், பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த பழனியில் எழுந்தருளியுள்ள குமரப்பெருமாளே.
குமர பெருமாளே.
வள்ளியை தேடிக்கின்னு போகிறாரு. வள்ளியை தேடிக்கின்னு போகிறதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். பிரம்மனை சொல்ல முடியாத காரணத்தினால பிரணவ மந்திரத்துக்கு பொருள் கேட்டார். அது தெரியலன்னொடனே அவளை சிறையில் அடைச்சிட்டாரு. அந்த காரணத்துக்காக இந்த மாதிரி பண்ணவரே அப்படின்னு சொல்லி சிறையில் அடைத்தவனே அப்படின்றதுனால
சிறையில் அடைத்தவனே.
நம்மளுக்கு யாரெல்லாம் மேலதிகாரிங்க நம்மளை டார்ச்சர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் வந்து நமக்கு நன்மை பயக்கும். இவங்களால் நம்மளுக்கு தொல்லைன்னா உடனே நம்மளுக்கு லாக் பண்ணிவிடுவார் முருகர். ஆகையினால இதெல்லாம் நம்ம படைச்சவனை நினச்சி பாடலாம். நம்மளுக்கு படைச்சவன் தானே ப்ராப்ளமே. ஆகையினால பிரம்மாவுடைய படைப்பு சரியில்லை, எங்களுடைய தலையெழுத்து சரியில்லை அப்படின்னுட்டு முருகப்பெருமான் கிட்ட சொல்லி இந்த பாடலை பாடினா நம்மளுடைய தலையெழுத்தை எல்லாம் மாற்றக்கூடியவர்.
தலையெழுத்து சரியில்லை, தலையெழுத்து மாறிடும்.
ஏன்னா அவரே படைப்பு தொழிலை செய்தவர். பிரம்மாவை சிறையில் அடைச்சிட்டு அவரே படைப்பு தொழிலை செய்தவர்.
எல்லாம் ஐந்தொழிலையும் ஐந்தொழிலையும்
ஆகையினால தான் முருகப்பெருமானை யாரெல்லாம் போய் வணங்கி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுடைய தலையெழுத்தெல்லாம் நல்ல விதமாக மாற்றி எழுதக்கூடிய வல்லமை பெற்றவன் நம்மளுடைய முருகப்பெருமான்.
மாற்றி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உயர்ந்த நன்முக்தியை நான் பெறுவதற்கு நீ திருவருள் தந்தருள வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் அருமையாக கேட்குறாரு. இந்த பாடலை பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அணிபட்டணுகி திணிப்பட்ட மனத்தவர் விட்ட விழி கணையாலும் அரிச்சுற்று கழைத்தவர் பெற்ற வளத்தவன் விட்ட மலர்கணையாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று இயமற்பெரும் அக்குணமுற்று உயிர் மாலும் பிறவி கடல் விட்டு உயர் நற்கதியை பெறுதற்கு அருளை தரவேணும். கணினற் சொரூபத்தை எடுத்து மலைக்கனியை கனியுற்றிடுவோனே. கமலத்து அயனை பிரணவத்து உரையை கருதி சிறை வைத்திடுவோனே. பணி அப்பு அணி அப்பரமற்பரவ பரிவுற்று ஒரு சொற்பகர்வோனே.
தோல் பருவோனே
பவள தவள கனக புரிசை பழநி குமரப் பெருமாளே, பழநி குமரப் பெருமாளே.
பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பவள நிறம் வெண்ணிறம் பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த பழனியில் எழுந்தருளியுள்ள குமரப்பெருமாளே.
மதில் சூழ்ந்த பழனி வாழ்வில் பெருமாளே.
நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுமா? அருணகிரிநாதர் சொல்கிறார். இன்னொரு வாட்டி நம்ம சந்தத்தை பாடுவோம். தனன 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 தனதானா.
அணிபட்டணுகி திணிப்பட்ட மனத்தவர் விட்ட விழி கணையாலும் அரிச்சுற்று கழைத்தவர் பெற்ற வளத்தவின் விட்ட மலர் கணையாலும் பிணிப்பட்டுணர்வற்றவமுற்றிரியமற் பெருமக்குணமுற்றுயிர் மாலும் பிறவிக் கடல் உட்டுயர் நற்கதியை பெறுதற்கருளை தரவேணும். கணினச் சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. கமலத்தயனை பிரணவத்துறையை கருதிச் சிறை வைத்திடுவோனே. பணிய பணிய பரமற்பரவ பரிவுற்றொரு சொற்பகர்வோனே. பவளத்தவள கனகப் புரிசை பழநி குமரப் பெருமாளே. அணிபட்டணுகித் தனிப்பட்ட மனத்தவர் விட்ட விழி கணையாலும் அரிச்சுற்கழைத்தவர் பெற்றவளத்தவன் விட்ட மலர்கணையாலும் பிணிப்பட்டுணர்வற்றவமுற்றியமற் பெருமற்குணமும் துயிர்மாலும் பிறவிக் கடல் விட்டுயர் நற்கதியைப் பெறுதற்கருளை தரவேணும். கணினச் சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. கமலத்தயனை பிரணவத்துறையை கருதி சிறை வைத்திடுவோனே. பணிய பணிய பரமற்பரவ பரிவுற்றொரு சொற்பகர்வோனே. பவளத்தவள கனகப் புரிசை பழநி குமரப் பெருமாளே, பழநி குமர பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா, இவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. அழகான அந்த சந்தத்தை படித்தோம்னா தான் நம்மளுக்கு பாடுறதுக்கு எப்படி பாடணும் அப்படின்றது தெரியும். மற்றவங்கெல்லாம் பாடி வச்சுட்டு போயிருப்பாங்க. இவர் சந்தத்தோட அருணகிரிநாதர் கொடுத்துருக்கிறதுனால தெரியாதவங்க, என்ன மாதிரி தெரியாதவங்களும் படிக்கிறதுக்கு எங்கே நிறுத்தணும், எங்கே படிக்கணும், எப்படி பாடணுன்றது.
அருணகிரிநாதர் அழகாக கொடுத்துருக்காரு. இதை பாட தெரிஞ்சவங்க பாடுங்க, இல்லை கேளுங்க. ஒரு முறைக்கு 3 முறை கேளுங்க, குறை எதுவும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு சிவன் ராத்திரி. எல்லா கோயில்கள்லேயும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் விடிய விடிய நடக்கும். அனைவரும் போய் சிவபெருமானுடைய அபிஷேகத்தில் கலந்துக்குங்க, பாருங்கள். பார்க்க முடிஞ்சவங்க. இன்றைக்கி சிவன் ராத்திரி கண் விழித்து விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதெல்லாம் கோயிலுக்கு போகாதவங்களும் போய் சிவபெருமானை சேவிக்கணும். அதையெல்லாம் வழிபாடெல்லாம் பண்ணுங்க. முடியாதவங்க, ரொம்ப முடியாதவங்க இதை மாதிரி பாடல்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டில் பெருமானுடைய நினப்பில் இருங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.